ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி டிஃபன் பாக்ஸ் மெனு என்ன அப்படின்னு பார்த்தா, சுட சுட சோறு, நெய் பருப்பு, முட்டை ஆம்லெட், நேற்று வச்ச மீன் குழம்பு, மீன் வறுவல் மற்றும் கத்தரிக்காய் கிரேவி. அது எது அப்படின்னு கேட்டால் பழையது தான். பழைய சாப்பாடு ஏதாவது மீதம் இருந்தது அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சமைச்சது தான். கே எதில் அதில் எதுவும் நம்ம வந்து வேறு எதுவும் பொருட்கள் சேர்க்கலை. நம்ம கைப்பட நம்ம பக்குவமாக அரைச்ச மிளகாத்தூள், மல்லித்தூள் அதை வச்சு தான் நம்ம சமையல் செய்கிறோம். அதனால சூடு பண்ணி சாப்பிட்டா பிரச்சனை கிடையாது. இந்த கிராமப்புறங்களில் இருக்கிற நாங்கள்லாம் இன்னும் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. உணவு நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு உணவு தான் மருந்து. அதனால் அந்த உணவை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம நம்ம கொட்டுற சாப்பாட்டுக்கு எவ்வளவோ பேர் அது இல்லாமல் இருக்காங்க. அதை நினச்சிக்கிட்டு சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க. பழைய மீன் குழம்பு வந்து நேற்று வச்சதை விட இன்றைக்கி இருந்தது பழையதாக இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது உண்மையா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த மாதிரி ரசித்து சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த முட்டை முட்டை ஆம்லெட் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். முட்டை பிடிக்கும் அப்படின்னா, பழைய மீன் குழம்பு முட்டை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம், பாய்.